இலகு கனி மிஞ்சு திருப்பழனி Thirupugazh. இலகு கனி மிஞ்சு மொழி இரவு துஞ்சும் இருவிழி என் நெஞ்சு முகமீதே இசைமுரல் சுரும்பும் இளமுலை அரும்பும் இலகிய கரும்பும் மயலாலே. நிலவில் உடல் வெந்து கரிய அலமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேளால் நிலை அழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ? நெகிழ்ச்சியூறும் உயிர் நொந்தும் காமத்தை ஊட்டும் மன்மதனால் தனது நிலை அழிந்து போகும் நெஞ்சில் நாயகன் வந்து குடிபுகுந்த அந்த நினைவு ஒன்றையே கொண்டு இறந்து படுதல் நீதியா? நாயகனாகிய நீ வந்து உன்னையே நினைந்து நையும் இவளுக்கு அருள் புரிய வேண்டும் என்றபடி. புனவினை அளைந்து படுமணி கலந்து புதுமலர் அணிந்த கதிர்வேலா. புலாலை மாமிசத்தை கலந்து ஒலிக்கின்ற மணியுடனே புது மலர்களைச் சூடியுள்ள ஒளி செய்யும் வேலை ஏந்தினவனே. புழுகேழ மணந்த குரமகள் குறும்பை பொறமுகை உடைந்த தொடை மார்பா. புனுகு நறுமணம் வீச மணந்து கொண்ட குரமகள் வள்ளியின் தென்னங்குரும்பை போன்ற கொங்கைகள் தாக்குதலால் மொட்டு விரிந்த மலை மார்பனே. பல நிறம் அடைந்த விழு சிறை அலர்ந்த பருமையில் அடைந்த குக வீரா. பல நிறங்கள் நெருங்கியதாய் விழுந்து போகும் தன்மையை உடைய சிறகுகள் பறந்து ஒளிரும் பருத்த மயிலை அடைந்துள்ள குக வீரனே. பனை பணி சிறந்த தரள மணிசிந்து Pazhani மலை வந்த பெருமாளே. மூங்கில்கள் வேலைப்பாட்டுக்கு தக்கதான சிறந்த மணிகளை உதிர்க்கும் Pazhani மலையிலே வந்து அமர்ந்துள்ள பெருமாளே, அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ?
இலகு கனி மிஞ்சு மொழியிரவு துஞ்சு மிருவிழிய நஞ்சு முகமீதே இசை முரல் சுரும்பு மிளமுலை அரும்பு மிளகிய கரும்பு மயலாலே. நிலவில் உடல் வந்து கரியாலமந்து நெகிழுமுயிர் நொந்து மதவேளால் நிலையொழியு நஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடு மிறந்து படலாமோ? புலவினை அளைந்து படுமணி கலந்து புதுமலரணிந்த கதிர்வேலாகாம் புழுகழமணந்த குரமகள் குறும்பை பொறமுகையுடைந்த தொடை மார்பாம் பல நிறமிடைந்த விழு சிறையலர்ந்த பருமையிலடைந்த குகவீரா பனை பணி சிறந்த தரளமணி சிந்த Pazhani மலை வந்த பெருமாளே. பனை பணி சிறந்த தரளமணி சிந்த Pazhani மலை வந்த பெருமாளே. Pazhani மலை வந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.